நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நிறைய பேர் பாருங்க, மிகப்பெரிய உயரிய பதவியில் உட்காந்துருப்பாங்க சார். அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த TNPSC exam, central government exam, CPWD இந்த எக்ஸாம்லாம் இப்போ எழுதி மிகப்பெரிய உன்னதமான ஒரு அதிகாரமிக்க பதவியில் உட்காரக்கூடிய ஒரு ராஜயோகம் கிடைக்கும் அவர்களுக்கெல்லாம். அவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்குதுன்னா காரணம் எதுன்னு தெரியுங்களா? எட்டாம் இடம் சார். எட்டாம் இடம் வந்து வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமான சின்னம் இல்லையா? அது வம்பு தும்புகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் எட்டாம் இடம். ஆனால் அந்த எட்டாம் இடம் பாருங்க, எந்த விதத்திலேயாவது தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றிருக்கிறதுல அவங்களுக்கு இது வந்து சங்கமித்திருக்கணும். இந்த எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி 9, 10 என்ற வீடுகளுடன் தொடர்பு பெற்றிருக்கணும் சார். அந்த வீட்டு அதிபதிகளுடன் தொடர்பு பெற்றிருந்தா இவர்களெல்லாம் மிகப்பெரிய உயரிய ஒரு அதிகாரமிக்க பதவியில் உட்காருவாங்க சார். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதி எக்ஸாம் எழுதி மிகப்பெரிய ஒரு பதவியில் உட்காருவாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த ஒரு மிகப்பெரிய பதவியில் உட்காருவாங்க. இவர்களுடைய ஜாதகம்லாம் தான் சார் மிகப்பெரிய அந்த அதிகாரமிக்க பதவியில் உட்காரக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்படிதான் நேற்றைக்கு ஒரு அன்பர் எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. கால் பண்ணி நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல எழுதி மிகப்பெரிய உயரிய பதவியில் உட்காருவேனா, அதிகாரமிக்க பதவியில் உட்காருவேனா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் ஜாதகத்தில் பாருங்க, அவர் வந்து சிம்ம லக்னம் சார். சிம்ம லக்னத்திற்கு அந்த எட்டாம் வீடா வந்து அந்த குரு வருவார், மீன ராசியா வந்து விழும். அந்த மீன ராசிக்கு அடுத்து தான் வந்து மேஷ ராசி ஒன்பதாம் வீடா வரும். அப்ப மேஷ ராசி அதிபதி செவ்வாய், 10ஆம் வீடா பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன். அப்போ ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்து அந்த குரு பாருங்க எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கு சார். அப்ப அந்த அஷ்டமாதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியுடன் ஒன்பதாம் வீட்டில் தொடர்பு கொண்டு பரிவர்த்தனை யோகத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடன் சங்கமித்திருக்கு. அப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் கேட்கிறார், நான் உயரிய பதவியில் உட்காருவானான்ட்டு. ஏனென்றால் இவருக்கு அதே அந்த சுக்கிர தசை நடைபெறுது சார். சுக்கிர தசை நடைபெற சொல்ல அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இல்லையா, அந்த சுக்கிர தசை நடைபெறும் போது அந்த எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதியும் தொடர்பு பெற்றதுனால இவருக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி மிகப்பெரிய ஒரு அதிகாரமிக்க பதவியில் நிச்சயம் அமர்த்தப்படுவார் என்பது தான் நிதர்சனமான உண்மை என்று அடித்து சொன்னேன் சார். அவருக்கு ஒரே மகிழ்ச்சி அவருக்கு. ஏனென்றால் அவருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கணும் இப்போன்றது எழுதப்பட்ட விதி சார். யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கெடுக்கணுன்றது விதி இருக்கு சார். ஆனால் இந்த எட்டாம் வீட்டு அதிபதி தனித்து எட்டிலே அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்திருக்கும் சார் இவருக்கு. எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் அஷ்டமாதிபதி தனித்து அமர்ந்தே இருக்கக்கூடாது, தனித்து அமர்ந்து இருக்கவே கூடாது சார். எந்த ஒரு ஜாதக கட்டத்திலையும் அது அமர்ந்து ஆட்சி உச்சமா இருக்கவே கூடாது. அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளில் எட்டாம் வீட்டு அதிபதி தனித்து அமர்ந்து அந்த எட்டாம் வீட்டு அதிபதி தசா காலம் வந்ததுன்னா மிகப்பெரிய சொல்லணும்னா துயரம், மிகப்பெரிய வீழ்ச்சி, மிகப்பெரிய அவமானம் கொடுக்காம விடாது சார். ஆனால் இதே அஷ்டமாதிபதி பாருங்க, 9, 10 என்று சொல்லக்கூடிய வீட்டு அதிபதிகள் தர்ம கர்மாதிபதி விழுந்திருக்கக்கூடிய அந்த ஜாதகத்துல அந்த எட்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் மிகப்பெரிய ராஜ யோகம், அரசு துறையில மிகப்பெரிய அதிகாரமிக்க பதவியில உட்கார்ந்து வச்சு அழகு பார்க்கும் சார். இந்த கிரகங்கள் யாருக்கு கொடுக்கும் யாருக்கு கெடுக்குன்றது வந்து எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் ஒரு அஷ்டமாதிபதி கெடுக்கும் இல்லையா, ஆனா இவருக்கு பாருங்க அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு சார். இப்படிப்பட்ட அமர்வுகள் உட்கார்ந்துருக்கணும் சார். அந்த அந்த எட்டாம் வீட்டு அதிபதி 9, 10 என்ற ஸ்தானாதிபதிகளும் தொடர்பு பெற்றிருக்கணும். அப்படிப்பட்ட இந்த மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் மிகப்பெரிய அதிகாரம் மிக்க பதவிகள்லாம் கிடைக்கும் சார். இதுக்கு வந்து பாருங்க, இன்னொரு உதாரணம் சொல்றேன். மேஷ லக்னமா இருக்குன்னு நீங்க ஒவ்வொரு லக்னத்துக்கும் சொல்றேன் கேளுங்க. நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டு யார் வருவாரு? அந்த விருச்சிக ராசியே வருவார். அப்ப எட்டாம் வீட்டு அதிபதி உங்களுடைய லக்னாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி வருவார். அப்போ ஒன்பதாம் வீட்டு அதிபதி அந்த தனுசு ராசியும் பத்தாம் வீட்டு அதிபதி அந்த சனி பகவானும் வருவார். அப்ப இந்த எட்டாம் வீட்டு அதிபதி குருவுடன் இணைவு பெற்று, செவ்வாய் வந்து குருவுடன் இணைவு பெற்று அந்த சனியும் வந்து இணைவு பெற்றிருந்ததுன்னு வைங்க. அந்த சனி பகவான் குரு வீட்லையும் குரு பகவான் சனி வீட்லையும் அமர்ந்து செவ்வாய் வந்து குருவுடன் மிங்கிளாக இருந்தாருன்னு வைங்க. 10ஆம் வீட்டில் அந்த செவ்வாய் இணைவு பெற்று குரு நீச்சமாகி அந்த செவ்வாய் உச்சம் பெற்று அமர்ந்து அந்த குருவுக்கு வீடு கொடுத்த ஒன்பதாம் வீட்டு அதிபதிக்கு வீடு கொடுத்த 10ஆம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டில் அமர்வு பெற்றிருந்தா இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ராஜ யோகத்தை மிகப்பெரிய அரசு துறையில மிகப்பெரிய அதிகாரமிக்க பதவியில உட்கார வைக்காம விடாது சார். அதற்கடுத்து ரிஷப லக்னம் வைங்க. ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி அந்த குரு வருவார். அந்த குரு சனியும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வரும், 10ஆம் வீட்டு அதிபதியாகவும் சனியாக வருவார். அப்ப இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் சனி பகவானே. அந்த சனி பகவான் கூட இந்த குரு அமர்வு பெற்றிருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை அரசு துறையில நிச்சயமா ஒரு உயர் பதவியில உட்கார வைக்கும் சார். அதற்கடுத்து மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்திற்கு பாருங்க, எட்டாம் வீட்டு சனி பகவானே வருவாரு.
அதே ஒன்பதாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வருவார், 10ஆம் வீட்டு அதிபதியாகவும் குரு வருவார். அப்ப இந்த குரு சனி இணைவு பெற்று இந்த ஜாதகத்தில் இருந்ததே என்றால், ஆட்சி பெற்ற குருவுடன் சனி இணைவு பெற்றிருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டு அஷ்டமாதிபதியும் தொடர்பு பெற்றிருப்பதனால் மிகப்பெரிய ஒரு உயரிய பதவியில் உட்கார வைக்கும் சார் இவர்களை எல்லாம். அதற்கடுத்து கடக லக்னம். கடக லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அந்த சனி பகவான் வருவார், ஒன்பதாம் வீட்டு அதிபதியா குரு பகவானும் 10ஆம் வீட்டு அதிபதியா செவ்வாயும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார். ஆனால் எட்டாம் வீட்டது எட்டிலே அமர்ந்திருந்தால் யோகத்தை கொடுக்காது. அந்த எட்டாம் வீட்டது ஒன்பதாம் வீட்டதிபதியுடன் தொடர்பு பெற்றோ 10ஆம் வீட்டதிபதியுடன் தொடர்பு பெற்று இருக்கணும். அப்படி இருந்தால்தான் மிகப்பெரிய ராஜயோகத்தை உத்தியோகத்து மூலமா அள்ளி வழங்காம விடாது சார் இவர்களுக்கெல்லாம். அதற்கடுத்து சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்திற்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிம்ம லக்னத்திற்கு குருவுடன் அந்த குரு தான் எட்டாம் வீட்டு அதிபதி வருவார் சிம்ம லக்னத்திற்கு. அந்த எட்டாம் வீட்டதிபதி குரு ஒன்பதாம் வீட்டதிபதி செவ்வாயுடனோ அல்லது அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இவர்களுடன் தொடர்பு பெற்றிருந்தா மிகப்பெரிய ஒரு அதிகாரமிக்க பதவி, மற்றவர்களை ஆளுமை செய்யக்கூடிய பதவியில உட்காருவாங்க சார். மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய உத்தியோகத்தை கொடுத்துரும். அதற்கடுத்து கன்னி லக்னம் எடுத்துக்கங்க. கன்னி லக்னமாக நீங்கள் இருந்திருந்தால் கன்னி லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு செவ்வாய் வருவார், ஒன்பதாம் வீட்டு சுக்கிரனும், 10ஆம் வீட்டு புதனும் வருவார். அப்ப சுக்கிரன் புதன் இணைவு பெற்று செவ்வாய் வந்து மிங்கிள் ஆயிருந்தாருன்னு வைங்க, அந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று செவ்வாய் வந்து அந்த சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடாது சார் இவர்களுக்கெல்லாம். அதற்கடுத்து துலா லக்னமாக நீங்கள் இருந்தால் துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிரனே வருவார், ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக புதன் வருவார், 10ஆம் வீட்டு அதிபதியாக சந்திரன் வருவார். அப்ப அந்த சுக்கிரன் புதன் சந்திரன் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அதற்கடுத்து விருச்சிக லக்னம் நீங்க வைங்க. நீங்கள் விருச்சிக லக்னமாக இருந்தால் எட்டாம் வீட்டு அதிபதியா புதன் வருவார், அஷ்டமாதிபதியா புதன், ஒன்பதாம் வீட்டு அதிபதியா சந்திரன், 10ஆம் வீட்டு அதிபதியாக அந்த சூரியன். இவர்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று நல்ல நிலைப்பாடுகள் அமர்ந்து அந்த குரு பார்வையில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடாது சார். அதற்கடுத்து தனுசு லக்னமாக இருந்தால், நீங்கள் தனுசு லக்னமாக இருந்தால் எட்டாம் வீட்டு அதிபதி அந்த சந்திரன், ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக சூரியனும், 10ஆம் வீட்டு அதிபதியாக புதனும். இப்ப பாருங்க, இந்த தனுசு லக்னத்திற்கு அந்த சூரியன் புதன் இணைவு பெற்று அதனுடன் அந்த சந்திரனும் இணைவு பெற்றிருக்கும் போது தர்ம கர்மாதிபதியாக தர்ம கர்மாதிபதி யோகம் மற்றும் அந்த அஷ்டமாதிபதியினுடைய தொடர்பு பெற்றதுனால மிகப்பெரிய உயரிய பதவிகள் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அரசு துறையில் உட்கார வச்சு அழகு பார்க்கும் சார். நீங்கள் மகர லக்னமாக இருந்தால் சூரியன் தான் உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டு அதிபதியாக வருவார், அஷ்டமாதிபதியாக வருவார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக யார் வருவார்? அந்த புதன், கன்னி ராசி.
10ஆம் வீட்டு அதிபதி அந்த துலாம். அப்போ 9 10 இணைவு பெற்று கூடவே அந்த சூரியனும் இணைவு பெற்றிருந்ததா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும் சார். அந்த சுக்கிரன் புதனோட நினைவு பெற்று சூரியனும் அந்த புதனோட நினைவு பெற்று இவர்களுக்கு அந்த தசா காலம்லாம் வந்ததுன்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார். இவர்களுக்கு கும்ப லக்னமா இருக்கீங்கன்னு வைங்க, நீங்க கும்ப லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதியா புதன் வருவார், 9ஆம் வீட்டு அதிபதியா சுக்கிரனும் 10ஆம் வீட்டு அதிபதியா செவ்வாயும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று குரு பார்வையிலோ சுபகிரக பார்வை பெற்று அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடாது சார். மீன லக்னமா இருக்கீங்கன்னு வைங்க, நீங்க மீன லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி அந்த சுக்கிரனும் 9ஆம் வீட்டு அதிபதியா செவ்வாயும் 10ஆம் வீட்டு அதிபதி அந்த குரு ஒருவர். அப்ப பாருங்க, அந்த குரு செவ்வாய் இணைவு பெற்று சுக்கிரனும் அதனோட நினைவு பெற்றிருந்தா இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுத்துரும் சார். எந்த விதத்திலேயாவது எங்கேயாவது உட்காரட்டும் சார். உங்க ஜாதக கட்டத்துல 9 10 தர்ம கர்மாதிபதி யோகம் உட்கார்ந்து அந்த இடத்த அஷ்டமாதிபதி தொடர்பு பெற்றால் மிகப்பெரிய உயரிய மற்றவர்களை ஆளுமை பெறக்கூடிய அளவுக்கு, ஆட்சி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயரிய பதவியில் உட்கார வச்சு மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி, செல்வத்தை அள்ளி கொடுக்கும் சார். இப்படிப்பட்ட ஸ்தானங்கள் உங்க ஜாதக கட்டத்துல 8ஆம் வீட்டு இதுல வந்து லக்னாதிபதி நன்றாக இருக்கணும். இதுதான் முதல் பாயிண்ட். லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து அட்லீஸ்ட் நட்பு லெவல்லையாவது இருக்கணும் சார். பகை நிச்சயம் ஆகக்கூடாது. நட்பாகவோ ஆட்சியாகவோ உச்சமாக இருந்தால் ராஜயோக பலன். உங்கள் லக்னாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாக இருந்து அல்லது நட்பு ரீதியாக இருந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டு அதிபதியுடனும் 10ஆம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்றிருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள் தான் என்று சொல்லிவிடலாம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. இந்த அமைப்பு நான் சொல்லும் இந்த அமைப்பு படி, இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயம் நீங்களும் ஒரு மிகப்பெரிய உயரிய பதவிகளில் நிச்சயம் அமர்த்தப்படுவீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.